இருப்பவர் கொடுக்கலாம், இல்லாதவர் எடுக்கலாம். வெள்ளகோயில் பஸ் ஸ்டாண்டில் anbusuvar என்ற ஒரு ஸ்டால் ஆரம்பித்து அன்புதேசம் அறக்கட்டளையின் சார்பாக யாராருக்கு என்னென்ன பொருட்கள் தேவையில்லாமல் வீட்டில் இருக்கிறதோ, அதாவது துணிமணிகள், பேண்ட்டு, ஷர்ட்டு, லேடிஸ் துணிமணிகள், செப்பல்ஸ் போன்ற எந்த பொருளாக இருந்தாலும் நமக்கு தேவையில்லை என்றால் அதை இந்த anbusuvar என்ற இந்த ஸ்டாலில் வைத்துவிட்டு சென்று விடலாம். தேவைப்பட்டவர்கள், அந்த பொருள் தனக்கு தேவை என்பவர்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒரு ஏற்பாட்டை கடந்த 2-3 வருடங்களாக வெள்ளகோயில், திருப்பூர் மாவட்டம் அன்புதேசம் அறக்கட்டளை என்ற அமைப்பின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இருப்பவர்கள் கொடுக்கலாம், இல்லாதவர் எடுக்கலாம். இவர்கள் இது மட்டும் இல்லாமல் வாயில்லா ஜீவனான நாய்க்குட்டிகள், பூனை போன்று ரோடிலே அனாதையாக கிடப்பவற்றை எடுத்து அதற்கு உணவளித்து அதை காப்பகத்திலே சேர்த்து அதை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். Vellakoil bus stand.